இந்த காலத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். பொய்யலாம் உரைக்கும் சமன் சாக்கிய கையன் மாறுரை கேளாதெழுமினோ ஐயன் எம்பிரான் அன்பில் ஆலந்துறை மெய்யன் சேவடி ஏத்துவார் மெய்யரே. நம்ம திருநாவுக்கரசர் அருளி செய்த திருக்குறுந்தொகை உடைய பொருள், பொய்யலாம் உரைக்கும் சமன் சாக்கிய கையன்மார், எல்லா பொய்யையும் கூறக்கூடிய சமண மதத்தின் பிரிவாகிய சாக்கிய மதத்து கொள்கையுடையவர்கள். பரமேஸ்வரன்தான் தெய்வங்கிறதையும் இருக்கிறதுக்கே தலைமையான நூல் வேத சிவாகமங்கிறதையும் உணராத பொய்யறிவு உடையவர்கள், பொய் தவத்தை செய்யக்கூடியவர்கள், பொய்யான மதத்தை உடையவர்கள் சமண மதம். அதான் எல்லா பொய்யையும் உரைக்கிறாங்க. அதான் பொய் எல்லாம் உரைக்கும் சமன் சாக்கிய கையன்மார். அப்படிப்பட்ட சாக்கிய மதத்தை சேர்ந்தவர்களுடைய பேச்சை கேட்காதீர்கள்ங்கிறார். உரை கேளாது எழுமினோ புறப்படுங்கள், அவங்க பேச்செல்லாம் நம்பாமல் புறப்படுங்கள். இது சைவத்தை இல்லாத எல்லா மதத்துக்குமே சேரும். இது எல்லா மதமும் பொய் சமயங்கள். அதனால் அவங்க பேச்செல்லாம் கேட்காம உண்மையான சமயமான சைவத்திற்கு புறப்படுங்கள். உரை கேளாது எழுமினோ ஐயன் எம்பிரான் அன்பில் ஆலந்துறை மெய்யன் சேவடி ஏத்துவார் மெய்யரே. யார் உண்மையானவர்கள்னா அன்பில் ஆலந்துறை, உண்மையே உருவமான அன்பில் ஆலந்துறை சாமியுடைய திருவடியை வணங்கக்கூடியவர்கள் தான் உண்மையானவர்கள் அப்படிங்கிறத நம்ம திருநாவுக்கரசர் அருளி செய்கிறார்.